வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், அதனால் கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டோம். திண்டுக்கல் போக போகிறோம்.
RCB fan.
ஆமாம், ஜெயிச்சிட்டோம்.
ஆமா, வின் பண்ணிருச்சே.
28ஆம் தேதி இருக்குது.
நாங்களும் ஜெயிச்சிருக்கோம்ல.
நீ ஆமாங்க, நாங்கள் ஜெயிச்சு இல்லை, நாங்கள் ஜெயிச்ச மாதிரி ஜெயிக்கலையே நீங்கள்.
ஆளுக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
ரொம்ப வெக்கப்படுற பிள்ளை.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்கம் விட்டு போகல. ரெடி பண்ணியாச்சு. நல்லா இருக்கான் பவுச்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும், அதனால் கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டோம். திண்டுக்கல் போக போகிறோம்.
என்ன திங்ஸ் வாங்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபேன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வாங்க போகிறோம். நம்ம வீட்டில் ஏர் கூலர் இருக்குது, இருந்தாலும் அது வந்து தூங்குற ரூமில் இருக்கனால நம்மளுக்கு சுத்தமாக காற்று பத்த மாட்டேங்குது. ரெண்டாவது நம்ம வீடியோ எடுக்கிற ரூமில் வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருக்குது, ஃபேன் சுத்தமாகவே காற்று வர மாட்டேங்குது. அதனால ஒரு ஃபேன் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். மாமா சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க போகிறோம். அதை பற்றின vlog தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நாங்கள் எப்போல்லாம் செல்லான் பண்ணுறோம் அப்போல்லாம் இந்த காக்கா வந்து கா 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 கான்னு கத்துது. ஆனால் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள்
பிரீதா பாப்பா பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வழி தெரியல, அதனால வளைஞ்சு போகணுன்ட்டு இருந்தா இப்படி ரொட்டேட் ஆகி இப்படி சொன்னேன். அதை அவர் செஞ்சு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கிறாரு, பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கிறாரு கையில். ஆ ஏங்க வரால பாருங்க, நல்லா ஜல்லிக்கட்டு மாடாட்டம் சலக்கு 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 சலக்குன்னு. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சைக்கிள் வெளியில நிக்குதா? வணக்கம்.
சைக்கிளை காணா.
அங்க உள்ள நிப்பாட்டிருக்கு. ராபர்ட் மீனா சேனலுக்கு உங்களை அனைவருக்கும்
உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
வரவேற்கிறேன். வணக்கம். RCB fan.
ஆமாம், ஜெயிச்சிட்டோம்.
ஆமா, வின் பண்ணிருச்சே.
28ஆம் தேதி இருக்குது.
நாங்களும் ஜெயிச்சிருக்கோம்ல.
நீ ஆமாங்க, நாங்கள் ஜெயிச்சு இல்லை, நாங்கள் ஜெயிச்ச மாதிரி ஜெயிக்கலையே நீங்கள்.
ஆளுக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிச்ச மாதிரி இருந்துச்சு.
இங்கிட்டு நிழலுக்கு வாங்க. எங்க
ரொம்ப இல்லை
இவர் ஆர்சிபி
நிழல்
கஷ்டப்பட்டு ஜெயிச்ச மாதிரி.
ஃபேனு, இந்த பிள்ளை சிஎஸ்கே ஃபேனு.
28ஆம் தேதி
வச்சுக்கிறோம், களத்துல சந்திக்கிறோம்.
நம்ம வந்து பிரீதா பாப்பா பார்த்துட்டு டிமார்ட் வந்து வந்துட்டோம். இப்போ உள்ளே போக போகிறோம்.
வளர்த்து தண்ணி எடு.
நம்ம ரிலேட்டிவ் வந்திருக்காங்க. ஆனா காமிக்க மாட்டேன், அவங்க காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா மேகலை மணி மேகலை ரொம்ப வெக்கப்படுற பிள்ளை.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்கம் விட்டு போவோம். செல்லுக்கு வந்து டெம்பர் ஓட்டிட்டு பவுச் மாத்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செல்லை தான் நான் முத முத வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு செல்லு, அதில் தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கடுத்து இந்த செல்லு, இதில் தான் நான் முதல்ல வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு மொபைல் வச்சுருந்தேன், அந்த மொபைலில் தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த மொபைல் வந்து உடஞ்சி போனதுக்கப்புறம் இந்த மொபைல் வாங்கி கொடுத்தாரு. மொபைல் வாங்கினப்ப ஒரே ஒரு டெம்பரு ஒரு பவுச் போட்டது, இப்போ தான் மாத்துறேன். அதுக்கடுத்து நத்திங் வாங்கி நத்திங் இப்போ இவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து ஐஃபோன் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. செகண்ட் டைம் டெம்பர் ஓட்டுறேன், பவுச் போட போகிறேன். மாதிரி பொம்மை பவுச்லாம் வாங்கணும். நான் வச்சிருக்க மொபைலுக்கு அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது.
நல்லா சவுண்டு வேணுமா?
இப்போ நான் வந்து மாற்றிட்டேன். எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல.
இதுக்கு மேலே சவுண்டு இல்லை. ஊஃபர் ஸ்பீக்கர் நீங்கள் கூட செக் பண்ணி பாருங்க.
Welcome to Seven Colors Music World.
அம்மா சொல்லிட்டு
Bluetooth mode.
வேலை பார்க்குறேன்.
ઠીક છે સાહેબ, આઈટમાં આવવા દો. આપણે ચાલુ છે. આમાં બીજો બ્રાન્ડ કમ કીધો ને સેવન કલર તો.
பல வருஷம் ஆச்சு இந்த செல்லை எடுத்து.
હા, ગ્રીન કલર.
ஏன்னா ஐஃபோனில் என்னால் தம்ப்நெயில் ரெடி பண்ண முடியல. இவரோட செல்லில் தம்ப்நெயில் எடிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். இவர் வாடகைக்கு போயிடுறதுனால வீடியோ நான் ரொம்ப லேட், நான் சும்மாவே வீடியோ போடுறதில்ல. இதில் வாடகைக்கு போயிட்டனால வீடியோ ரொம்ப டிலே ஆகுறதுனால சரி இந்த செல்லை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியாச்சு.
500.
நல்லா இருக்கான் பவுச்.
Welcome.
நம்ம எந்த ஃபேன் தான் வாங்கியிருக்கோம், ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயே ஃபிட் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே தான் ஏர் கூலர் எடுத்தோம், பஜாஜ். காற்று வருதுங்க, நீ பேசாம போட்டு இருக்க. வாங்கியாச்சு.
இல்லை மாட்டி மாட்டி எதை
மாட்டிருந்ததுனால இந்த அட்டைப்பெட்டிக்குள்ள போகலை, அதனால நம்ம அப்படியே தான் கொண்டு போக போகிறோம். நம்ம இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். நம்ம பிரீதா பாப்பா பார்த்துட்டு டிமார்ட் போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து நம்ம ரிலேட்டிவ் வந்திருந்தாங்க. என்னென்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னா, ஃப்ரூட்டி ஒன்று வாங்கினோம். மெயினாக போனதே கோதுமை மாவுக்காக தான். ஆசீர்வாத் வாங்கினோம். அதை வச்சுட்டு திருப்பி நாகா ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நாகா வந்து வாங்கிட்டு வந்தோம். இது ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதை விட ஒரு 30-40 ரூபா கம்மியாக இருந்தது, அதனால வாங்கிட்டு வந்தோம். அவங்க உள்ளே இருக்கும்போதே கருவாக்கு வந்து பசி எடுத்துருச்சுன்னு சொன்னனால இது ஒன்று வாங்கியிருக்காரு.
தூக்கி போடு.
தூக்கி போடவா நான் கூட அது ஒன்று வாங்கினாரு. அதுக்கடுத்து நம்ம வந்து இனிமேல் காலையிலேயும் நைட்டும் சப்பாத்தி தான் போடுறதா பிளானு. 2-3 நாளாகவே அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால இந்த சப்பாத்தி மாவு போட்டு நம்ம இப்படி தேய்ப்போம்ல, அதுக்காக நான் இந்த இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து 15 ரூபா. அதுக்கடுத்து ஸ்பூன் ஒன்று வாங்கினோம். இதில் வந்து எத்தனை 6 இருக்குது. 6 ஸ்பூன் 79 ரூபா. நல்லா வெயிட்டாக இருக்குது. அதுக்கடுத்து தம்பிக்கு ஒரு கண்ணாடி, லைபாய் சோப்பு ஒரு செட்டு வாங்கினோம். அதுக்கடுத்து அரசன் சோப்பு அரை டிஜன் இதுதான் வாங்கினோம். 700 சில்லறை வந்துச்சு. அதுக்கடுத்து நம்ம சாந்தி போயிட்டு நம்ம கூல்ட்ரிங்க் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செல்லுக்கு வந்து டெம்பர் ஓட்ட போயிருந்தோம். நான் அதிலே காமிச்சிருந்துருப்பேன். இந்த இது பவுச் டெம்பர் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எங்கே 10 ரூபா கடைக்கு போனோம். என்ன வாங்க அப்படின்னா இந்த கண்ணாடி ஒன்று வாங்குறதுக்கு. அதுக்கடுத்து இந்த பெடிக்கூர் பண்ணும்போது காலிலலாம் சுரண்டுறதுக்காக நான் இது வந்து வாங்கினேன். பெடிக்கூர் மெனிக்கூர்லாம் பண்ணோம் அப்படின்னா அது தேவைப்படும் அப்படின்ட்டு வாங்கினேன். அதுக்கு அடுத்தது எலுமிச்சம்பழம் வாங்கினோம். ஃபேன் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஃபேனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய். நம்ம என்ன கம்பெனி வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இது பேர் என்னங்க,
காம்பா
காம்ப்டன் கம்பெனி, கிராம்ப்டன் கம்பெனி தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதோட ரேட் வந்து 4000 ரூபாய். பில்லுங்க பர்ஸில் வச்சிருக்கியா?
வாங்கணும்.
4000 ரூபாய் வந்துச்சு. நம்ம ஏர் கூலரும் அங்கே தான் வாங்கினோம். பஜாஜ் வாங்கி 3 வருஷம் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஓடிட்டு இருக்கு. அதனால நம்ம அங்கே தான் இந்த இது வாங்கினோம். 4000 ரூபா வந்துச்சு. இன்னைக்கு திண்டுக்கல் போய் இவ்வளோ செலவு. ஒன்று மறந்துட்டு வந்துட்டோம், சப்பாத்தி கட்டு உருட்டுறது.
அது நம்மது இருந்துச்சு, அது வந்து இது உடஞ்சி போச்சு. அதனால நான் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட வாங்கி தான் மாசக்கணக்காக நம்ம வீட்டில் வச்சிருந்தோம். இன்னைக்கு தான் சரி நம்ம திண்டுக்கல் போகிறோமே வாங்கிட்டு வந்துடலாம், மறக்காம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ திருப்பி அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு வந்தோம். 4000 ரூபாய் ஃபேன். நான் நினச்சேன் 2500 ரூபா அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலலாம் வராது அப்படின்னு நினச்சேன். வேற ஒன்றும் பண்ண முடியாது, வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தம்பி வந்து ஆயா அங்கே தூக்கிட்டு போயிருக்காங்க, அவனை போய் தூக்கிட்டு வரணும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.